அருள்வாக்கு வாசிப்பு முறையின் ஐந்தாவது படிநிலை முற்றிலும் புதிய ஒரு படிநிலை. கியூகோ 2 என்ற துறவி ஏற்படுத்திய அருள்வாக்கு வாசிப்பு முறையில் 4 படிநிலைகள் மட்டுமே இருந்தது. அதாவது தொடக்க நூல் 28ஆம் அதிகாரத்தில் நாம் காணும் யாக்கோபின் ஏணி அல்லது துறவிகளின் ஏணி, அந்த முறையில் 4 படிநிலைகள் மட்டுமே சொல்லப்பட்டது. அந்த ஏணியில் கால் பகுதி நிலத்திலும் மேல் பகுதி விண்ணகத்திலும் இருப்பதாக அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இறைவார்த்தை வாசிப்பின் வழியாய் மண்ணகத்தில் வாழ்கின்ற நாம் விண்ணகத்தில் உள்ள அனைத்து மகிமையான காரியங்களையும் விவிலிய வாசிப்பின் வழியாய் உணர்ந்து கொள்ள முடியும் என்று கற்றுத்தந்தார்கள். அருள்வாக்கு வாசிப்பு முறையில் ஐந்தாவது படிநிலையை நமக்கு கற்றுத்தந்தவர் மறைந்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட். திருஅவையின் வரலாற்றில் இறைவழிபாடு கொள்கை திரட்டுதான் பொதுநிலையினருக்கான அருள்வாக்கு வாசிப்பு முறையை ஊக்குவித்தது. 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 5 முதல் 26ஆம் நாள் வரை அகில உலக ஆயர் மன்றத்தின் 12ஆம் பொதுக்குழுவின் நிறைவாக ஆண்டவரின் அருள்வாக்கு என்ற திருத்தூது மடலை திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் வெளியிட்டார். வெர்பும் தோமினி என்று பெயரிடப்பட்ட அந்த திருத்தூது மடலில் திருத்தந்தை அவர்கள் ஐந்தாவது படிநிலையை நமக்கு கற்றுத்தருகிறார். அது என்ன ஐந்தாவது படிநிலை? அதுதான் வாசித்த, தியானித்த, மன்றாடிய ஆழ்நிலை காட்சி தியானத்தில் கடவுளின் பதில்மொழியை கண்டுகொண்ட அந்த நிலையில் நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். ஆக்ஷியோ டு ஆக்ட். இறைவார்த்தை நமது வாழ்வில் தருகின்ற அழைப்பை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். செயல்படுதல் என்றால் அருள்வாக்கு வாசிப்பு பயணத்தின் கனிதரும் கடைசி படிநிலையாகும். வாசிப்பு என்னும் முதல் படிநிலையும் செயல்படுதல் என்னும் கடைசி படிநிலையும் இரண்டு இணை கோடுகள் அல்ல. நாம் விவிலியத்தை வாசிப்பதென்பது நாம் ஏற்கனவே செய்து கொண்ட தீர்மானத்தை உறுதிப்படுத்தி முன்னெடுத்து செல்வதற்காக அல்ல. மாறாக வாசிப்பதும் சிந்திப்பதும் சரியான முடிவுகளை கண்டுபிடிப்பதற்காகவும் ஆவியின் துணையால் ஆறுதல் பெற்று அவற்றிற்கு செயல் வடிவம் வழங்குவதற்கும் ஆகும்.
இந்த அருள்வாக்கு வாசிப்பு படிநிலையில் இறைவார்த்தையால் நம்மோடு பேசும் இறைவனின் குரலை, இறைவன் தந்த செய்தியை, இறைவன் நமக்கு தந்த கட்டளையை, ஆலோசனையை, அறிவுரையை, அழைப்பை கண்டுபிடித்து விட்டோம். இவற்றையெல்லாம் இந்த இறுதி படிநிலையில் செயல் வடிவம் தந்து அதை நமது வாழ்வின் நிறைவாக, நிறை பயனாக மாற்றுவதுதான் இந்த கடைசி படிநிலை, ஆக்ஷியோ, டு ஆக்ட், செயல்படுதல். அன்பு மக்களே, இறைவார்த்தை என்பது செயலில்தான் நிறைவடைய வேண்டும். இறைவார்த்தை வாசிக்கின்ற நாம் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை, தியானித்த இறைவார்த்தையை, மன்றாடிய இறைவார்த்தையை, காட்சி தியானமாக்கிய இறைவார்த்தையை செயல்படுகின்ற பொழுதுதான் 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக பலன் கொடுக்கும் கனிதரும் நற்சீடர்களாக மாறுவோம். நன்றி.